Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog Sunday அன்னைக்கு நம்ம ஊர் சந்தைக்கு போனது தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊரில் காய்கறி, பழம் அது போல் சந்தை போடுவாங்க. மளிகை பொருட்களும் கொஞ்சம் இருக்கும். அதாவது மளிகை சாமான்லாம் இருக்கு இல்லையா, அந்த 10 ரூபாய்க்கு கடுகு, மிளகு, சீரகம் அது போல் சின்ன சின்ன பேக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பூண்டு, புளி எல்லாமே இருக்கும். வார வாரம் சந்தைக்கு போகிறதுக்கு வந்து நம்ம வார வாரம் வந்து காயெலாம் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக பழம், காய், தோட்டத்து காய் நிறைய வரும். இங்கே கம்மியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லலாம் அது வந்து ஒரு மாதிரி ஐஸு ஃப்ரீசரில் வச்சுருக்கிறதுனால தக்காளியெல்லாம் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும். காய்கறியோட ரேட்டு பார்த்திங்கன்னா வார வாரம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ கத்திரிக்காய், கேரட்டு ஒரு கடையில் ஒரு ரேட்டு, இன்னொரு கடையில் ஒரு ரேட்டு இருக்கும். ஸோ எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கணும். எவ்வளோக்கா வெங்காயம்?
5 கிலோ 100, 4 கிலோ 100.
இதே போடுங்க, 50 ரூபாய்க்கு போட்டுருங்க. பீன்ஸ் எவ்வளோக்கா?
பீன்ஸா 4 கிலோ 20 ரூபா போடுங்க.
இது விஷம் தரீங்களாண்ணா?
பிடிங்க. உங்களுக்கு எதனா உங்களுக்கு தான் கிடைக்கும்.
சின்ன
கவரில் போடுவா?
இல்லை இல்லை, எனக்கு தான்.
அதான் அதான் கேட்குறேன். அப்படி
சேம் அரை கிலோ போட்டுருங்க.
அரை கிலோ போட்டா? அரை கிலோ போட்டு ஜன.
அரை கிலோ போட்டுருங்க. கத்திரிக்காய் எவ்வளோ?
கத்திரிக்காய் கால் கிலோ 30 ரூபா, அரை கிலோ 50.
கால் கிலோ போட்டுருங்க. இதை
அவரோட சொல்கிறேன்.
பா கூட தாப்பா வாங்கிக்கோ.
வேணுமாங்க?
கால் கிலோ கத்திரிக்காய் போட்டுருங்க.
கத்திரிக்காய் எவ்வளோ மேடம்?
30 ரூபா சொல்கிறாரு.
கால் கிலோ 30.
ஏன் கத்திரிக்காய் ரேட் அதிகமாக இருக்கு?
கத்திரிக்காய் விலமான்னு
அதனால தான் கூறு வைக்கலையா?
ஆமாம், எங்கேயுமே கூட இருக்காது கத்திரிக்காய்.
கேரட்டு 30 ரூபாம்மா.
கேரட் எவ்வளோ?
கேரட்டு 30 ரூபா, மாங்காய் 20 ரூபா. கேரட் நல்லாயிருக்கும்.
சரி, அது வரைக்கும் போதும்.
சார் 130 ரூபா.
எவ்வளோ? 130 ரூபாவா?
இது ஒரு 50, அது ஒரு 50, அது ஒரு 30.
50 இல்லை, இது 40 தானேக்கா? 20 தானே கால் கிலோ?
அவரு சொன்னாரா வெளியே? எனக்கு தெரியாதுண்ணா.
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? 40 ரூபா சொன்னீங்களா?
காலையில் 20 ரூபா 30 ரூபா தெரியல, அங்கே போய் கேளுங்க.
ஆ, கால் கிலோ 20 நீங்கள் அரை கிலோ போட சொன்னேன்.
எவ்வளோ சொன்னா அப்போ பீஸு?
30 ரூபா போடுங்க. அரை கிலோ 30 ரூபா.
அரை கிலோ
30 ரூபா.
அரை கிலோ 30 ரூபான்னாரு, அது 30 ரூபா.
பேடிஎம்மில் 30 ரூபாய் பெறப்பட்டது.
60.
அது 110 ரூபாச்சு.
60, 110.
சவுச்சோ எவ்வளோண்ணா?
20 ரூபா தான்.
வாழைக்காய் வாங்கினா பஜ்ஜி போட்டுக்கலாம் வீட்டுக்கு போய் வாங்கிக்கவா?
எடுத்துக்கோ.
பச்சை மிளகா வாங்கிட்டேன். இஞ்சி
இதான் குத்துட்டு நான் எதிர காசு.
எங்க?
அவங்க கிட்ட 40 ரூபா. கேரட் எவ்வளோக்கா? கேரட் அக்கா, கேரட்டு
மச்ச மச்ச மாங்காய் தாம்மா அது மொத்தமே 20 ரூபா.
கேரட்டு 20 ரூபா இருக்கா?
எவ்வளோக்குமா கேட்குறாங்க? 10 ரூபாய்க்கு கொடுக்காத மாங்காய். 10 ரூபாய்க்கு மாங்காய் ஏது?
எவ்வளோ?
20 ரூபா கொடுங்க.
50 ரூபா 60 ரூபா போதும் அங்கேயே.
கேரட் ஒன்று போடுங்கக்கா.
மாங்காய் காலம் இல்லை.
ஆப்போசிட்டில் வந்து 30 ரூபா சொன்னார் கேரட்டு. இங்கே இந்த அக்கா கிட்ட 20 ரூபான்னு தான் வாங்கினேன். ஆனால் ஒரு சில கேரட்டில் சும்மா லைட்டாக அடிப்பட்ட மாதிரி இருந்தது. அப்படி தான் காயெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் இங்கே எடுக்கணும். இருட்டில் போனால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு சில காயெல்லாம் இருட்டில் வந்து சொத்தையாக இருக்கும், அழுகி இருக்கும், மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் கொஞ்சம் காய் எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கணும். அதுக்கு தான் பொழுதோடையே நான் பாவக்காய் பாவக்காய் எவ்வளோ கொடுங்க?
ம் இது
இது
எவ்வளோம்மா?
20. இதுவும் 20ஆ? குக்கும்பர்
கேரட்டு பீன்ஸ் வேணுங்களா? உருளை
வாங்கிட்டேன். எவ்வளோ உருளைக்கிழங்கு எவ்வளோ? இதோ ரெண்டு எடுத்துருக்கோம். உருளைக்கிழங்கு எவ்வளோ?
உருளைக்கிழங்கு அரை கிலோ 30, ஒரு கிலோ.
அது எடுத்துக்கிறியா?
ம்
30 30 70 ரூபாய்.
வரும். இன்னும் மிஷின் ஆன் பண்ணு.
ஸ்கேனில் இல்லைக்கா, நான் இருந்த 500 ரூபா ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதோ இது உருளைக்கிழங்கு எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
ரெண்டாவது 70 ஆச்சு.
இது எவ்வளோ?
அரை கிலோவாக்கா?
ஆ
அரை கிலோ. 40 30 70ஆ?
30.
இல்லைன்னா நானே இல்லை இவங்கிட்ட வந்து பெருசு பொறுக்கின்னு போற மாட்டேன். எனக்கு சின்ன கவர் வேலை கிடையாது, எனக்கு வேலை கிடையாது. நீ பெருசா எனக்கு வேலையே.
இந்த வாரம் காய்கறியில் இவங்கக்கிட்ட வந்து உருளைக்கிழங்கு வாங்கினேன். அப்புறம் அங்கேயே நான் கேரட்லாம் வாங்கிட்டேன், கத்திரிக்காய் வாங்கிட்டேன், சவுச்சவும் வாங்கியிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய் வாங்கிக்குவேன் இந்த வாரத்துக்கு. வெங்காயம் தக்காளி ஒரு 4-5 காய். கொத்தமல்லி கருவேப்பிலை வேணும்ப்பா. அப்பா கொத்தமல்லி எவ்வளோ?
கொத்தமல்லி 20 ரூபாடா.
இன்னும் 20 ரூபான்றீங்க.
இந்த வாரம் குறைஞ்சிக்குதுடா.
சரிப்பா, இதில் கூறு வைப்பீங்களா? அது கொடுத்துருங்க 10 ரூபாய்க்கு.
பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சிக்குது.
எவ்வளோ அது?
10 ரூபா தானேக்கா?
10 ரூபாய் தான்.
ம்
தக்காளி கேட்குறியா? தக்காளி எவ்வளோண்ணா?
4 கிலோ 50 ரூபா.
வரும்போது வைக்கலாமா?
வாங்கலாம்.
தேங்காய் எவ்வளோ? தேங்காய் 50 ரூபா. தேங்காய் ஏன் இவ்வளோ விலை விற்குது? இல்லை ம்
முருங்கெல்லாம் வாங்க, முருங்கெல்லாம் வடிய.
நான் இலக்கி ஒரு 30 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கு பச்சை வாழைப்பழம்.
மாதுளை எவ்வளோண்ணா அது? மாதுளை 150. 150. மாதுளை சூப்பராக இருக்குண்ணா. கட் பண்ணி கூட காட்டலாம். மாதுளை நல்லா இருக்கு.
போன வாரம் 7 மணிக்கு வந்தேன். வாழைப்பழம் சுத்தமாக காலி. வாழைப்பழம் வண்டியே இல்லை, காலியாகி எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஸோ பழம் வந்து இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குன்றதுனால உங்களுக்கு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபாய்க்கு எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். தக்காளி வந்து இந்த வாரம் கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. அங்கே வந்து 4 கிலோ 50 ரூபா சொல்கிறாங்க. இவர்கிட்ட வந்து 3 கிலோ 100 ரூபான்னு சொல்கிறாரு. பாருங்களேன். எவ்வளோண்ணா?
3 கிலோ 100 ரூபாம்மா.
3 கிலோ?
100 ரூபாய். காலி ரேட்டுமா? என்னம்மா போன வாரம் வரல?
நீ வந்தனேண்ணா? வந்தோமே, லேட்டாக வந்தோம். லேட்டாக வந்தோம், உங்களை பார்க்கல.
காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
வாங்கிட்டியா? வாங்கல இன்னும். என்ன வாங்க? சுண்டல் வாங்கவா? அண்ணா ஒரே ஒரு சுண்டல் தாங்க, குடிச்சிட்டு தாங்க. ஆமாம்
குடிச்சிட்டாங்கண்ணா. ஆ குடிச்சிட்டாங்க.
போடுங்க போடுங்க. இன்னொரு ஸ்பூன் கொடுத்துருங்க.
போண்டா கடாவா?
தான் வீடியோ எடுத்து என் பையனை காட்ட போகிறேன். நீ குடி, நான் ஏன் குடி?
புடி புடி, ஒரு நிமிஷம். கொடுக்க மாட்டான் அப்புறம். இது யாராவது உட்காருவாங்கல்ல, இந்த சேர் மேலே தான் உட்காந்து.
இருக்கிறவங்க மிச்சது கொடை கட்டுங்க.
எப்படி கூட?
பஜ்ஜி முட்டை பஜ்ஜி சாப்பிடவா? சாப்பிடவா?
எப்போவுமே சந்தைக்கு போகிறோன்னு வைங்களேன், ஈவினிங் வந்து சூடாக சுண்டல் சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து சுண்டல் பஜ்ஜி ஏதாவது சாப்பிட்டுட்டு ஷாப்பிங்கை சிம்பிளாக முடிச்சுட்டு, நான் வந்து இந்த பெரிய பெரிய கடையிலலாம் போயெலாம் அந்தளவுக்கு சாப்பிடவே மாட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்கள்லாம் வந்து கொஞ்சமாவது க்ளீனாக சுத்தமாக செய்வாங்க. இங்கே எல்லாமே லேடிஸ் தான் இருக்காங்க. அந்த அண்ணா வந்து சுண்டல் வந்து எப்போவுமே அதாவது சர்வீஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி பண்ணுறது தான். லேடிஸ் தான் ஃபுல்லாக சமைக்கிறது. அதனால தான் நான் இங்கே எப்போவுமே சாப்பிடுவேன்.
கார் வந்தாவா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் காய்கறி, பழம், பூ எல்லாமே வாங்கியாச்சு.
கார் வாங்கும்போது பாத்துக்கலாம்.
அப்படியே நம்ம கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பொழுது போல் நான் 5 மணிக்கே வந்துட்டேன். ஸோ ஆஃப் அன் ஹவர்லேயே நாங்கள் பர்ச்சேஸ்லாம் முடிச்சிடுவோம்.
நானு
இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்புனேன்னா சீக்கிரமாக பொழுது போயிடும், இருட்டாயிடும். நான் சந்தைக்கு போயிட்டு வரும்போதே இருட்டாயிடும். நான் நிறைய விளாகில் போட்டிருக்கேன். புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஓப்பனில் தான் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தம்பி இருக்கான்.
இந்த பேரு அவனுக்கு பாதுகாப்பா வந்து உட்காந்துக்குதுப்பா இந்த டைகரு.
ஸோ அதனால் நாங்கள் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். எங்கள் வீடு, எங்கள் ஊர், எங்கள் ஏரியாலாம் செம சூப்பராக பச்சை பசேல்னு இருக்கும். இப்போ நிறைய வீடு கட்டிட்டாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா, ஆனா நீ இப்ப போறது இல்ல. என்ன பார்த்துதான் எல்லாம் கடை ஓபன் பண்ணாளுங்களே இந்த ஏரியால.
ஸோ வந்து ஃபஸ்ட்லாம் வந்து அப்படியே காலியாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும்.
எல்லாம் இந்த ஏரியால இருக்கிறவளுங்க தான் மொத்த பேரும் கடை ஓபன் பண்ணாளுங்க.
நம்ம சுற்றி பார்க்குற இடம்லாம் அவ்வளோ பச்சை பசேல்னு நல்லாயிருக்கும். ஆடு, மாடு, கோழி, அந்த சத்தம், அந்த காலை பொழுதுலாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போவுமே வாழைப்பழம், பூவு, காய் ஒரு வாரத்துக்கு என்ன தேவையோ அதை நான் போய் பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்குவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான விஷயம் எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.